திருவண்ணாமலையில் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா மாவட்ட ஆட்சியரின் பெருந்திட்ட வளாகத்தில் அமைந்துள்ள ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து காவலர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்னர் சிறப்பாக பணியாற்றிய காவலர்களுக்கு பதக்கங்களை வழங்கினார். சுதந்திர போராட்ட தியாகிகள் குடும்பத்திற்கு கௌரவம் செய்தார். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மேலும் குடியரசு தின விழாவில் பல்வேறு துறைகளின் சார்பில் இருநூற்று ஐம்பத்தி ஆறு பயனாளிகளுக்கு மூன்று கோடியே பதினைந்து லட்சத்து எண்பத்து மூன்றாயிரத்து ஐநூற்று எண்பத்து ஐந்து ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். கள்ளக்குறிச்சி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் தேசிய கொடியை ஏற்றி வைத்து அரசின் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கிய முன்னூற்று எழுபது ஏழு பேருக்கு கேடயம் மற்றும் நற்சான்றிதழ்களை வழங்கினார். மேலும் சுதந்திர போராட்ட வீரர்கள் மற்றும் சுதந்திர போராட்ட வீரர்களின் வாரிசுகளை கௌரவித்தார். திருப்பூர் மாவட்ட நிர்வாகம் சார்பில் நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா சின்னக்கண்ணா அரசு கலைக்கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் தா. கிறிஸ்து ராஜா தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து மாவட்ட மாநகர பகுதிகளை சிறப்பாக பணிபுரிந்த ஐம்பத்தி எட்டு காவலர்கள் முதலமைச்சர் பதக்கங்களை அணிவித்து பாராட்டி சான்றிதழ்கள் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளை சார்ந்த நூற்று ஆறு பயனாளிகளுக்கு ஒன்று புள்ளி ஆறு எட்டு கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முன்னதாக சுதந்திர போராட்ட வீரர்களின் வாரிசுகளுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவித்தார். இந்த விழாவில் திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், மாநகர காவல் ஆணையர் ராஜேந்திரன், மாவட்ட வருவாய் அலுவலர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விருதுநகர் மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். பின்னர் சமாதானத்திற்கான வெண்புறாவை பறக்கவிட்ட ஆட்சியர் மூவர்ண பலூன்களையும் பறக்கவிட்டார். பின்னர் காவல்துறையின் அணிவகுப்பை திறந்த வாகனத்தில் சென்று பார்வையிட்ட ஆட்சியர் அவர்தன் அணிவகுப்பு மரியாதையையும் ஏற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து காவல்துறையில் சிறப்பாக பணியாற்றிய நூற்று முப்பத்து மூன்று காவலர்களுக்கு மாண்புமிகு முதலமைச்சரின் பதக்கங்களை அணிவித்தார். பின்னர் முன்னாள் படைவீரர் நலத்துறை சார்பில் இரண்டு நபர்களுக்கு தலா இருபத்தைந்து ஆயிரம் வருடாந்திர பராமரிப்பு நிதியை வழங்கினார். தொடர்ந்து மாவட்ட நிலை அலுவலர்கள் பனிரண்டு பேருக்கு நற்சான்றிதழ்களை ஆட்சியர் வழங்கினார். நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவையொட்டி தேனி மாவட்டத்தில் மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற விழாவில் மாவட்ட ஆட்சியர் ஷஜீவனா இந்திய தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினர் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இந்த விழாவில் சிறப்பாக பணியாற்றிய காவலர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் பதக்கங்களை பதக்கங்களை வழங்கி கௌரவித்தார். மேலும் மாற்றுத்திறனாளி, வேளாண் தோட்டக்கலை, முன்னாள் ராணுவ வீரர்கள் உள்ளிட்ட ஏழு துறை சார்பில் எழுபத்து ஒன்பது பயனாளிகளுக்கு மூன்று கோடியே எழுபத்து எட்டு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் மாவட்ட ஆட்சியர் ஷஜீவினா வழங்கினார். பின்னர் மாவட்ட ஆட்சியர் ஷஜீவினா மூவர்ண பலூன்களை வானத்தில் பறக்க அதனைத் தொடர்ந்து தியாகிகளை கௌரவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் முன்னூறுக்கும் மேற்பட்ட பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கு பெற்ற கலை நிகழ்ச்சி பார்வையாளர்களை கவரும் வகையில் அமைந்தது. எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் தலைமையேற்று தேசிய கொடியை ஏற்றினார். தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அரவிந்த் தலைமையில் நடைபெற்ற காவல்துறை அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் அனைத்து துறையிலிருந்து முன்னூற்று பதினெட்டு நபர்களுக்கு நற்சான்றிதழ்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, உழவர் துறை உள்ளிட்ட துறைகளிலிருந்து ஐந்து லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குடியரசு தின சிறப்பு நிகழ்ச்சியில் சார் ஆட்சியர் சிவானந்தம் கலந்து கொண்டு தேசிய கொடியினை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்திய பின் அனைவருக்கும் இனிப்பு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கோபி வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கோபி வட்டாட்சியர் சரவணன் கலந்து கொண்டு தேசிய கொடியினை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். திருவாரூர் மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினர் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு பொன்னாடை போற்றி கௌரவித்து நினைவு பரிசு வழங்கப்பட்டது. பின்னர் காவல்துறை, சுகாதாரத்துறை, வருவாய்த்துறை, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, மாற்றுத்திறனாளித்துறை, நகராட்சி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணியாற்றிய அரசு அலுவலர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கி மாவட்ட ஆட்சியர் கௌரவித்தார். தொடர்ந்து இருபத்தி ஏழு பயனாளிகளுக்கு தையல் இயந்திரம், நிவாரணத் தொகை, வேளாண் இடுபொருட்கள் என இருபத்தெட்டு லட்சத்து ஐம்பத்தாறாயிரம் மதிப்பிலான நலத்திட்டங்களை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். தருமபுரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சாந்தி தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். பின்னர் திறந்த வாகனத்தில் சென்று காவல்துறை அணிவகுப்பு மரியாதையை பார்வையிட்டார். தொடர்ந்து சிறப்பாக பணிபுரிந்த ஐம்பத்தோரு காவல்துறையினருக்கு முதலமைச்சர் பதக்கங்களை வழங்கினார். மேலும் பல்வேறு துறைகளின் சார்பில் பதினைந்து பயனாளிகளுக்கு ஐந்து லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு நாகப்பட்டினம் மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து காவல்துறை, தீயணைப்பு வீரர்கள், பள்ளி மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையை மாவட்ட ஆட்சியர் ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து சமாதான புறாவை பறக்கவிட்ட ஆட்சியர் நிகழ்ச்சியில் பயனாளிகளுக்கு இருபத்தோரு பயனாளிகளுக்கு ஒரு கோடியே ஒன்பது லட்சத்து எண்பத்து ஒன்பதாயிரத்து நானூற்று இருபத்து மூன்று மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்.
இதனையடுத்து பள்ளி மாணவ மாணவிகளின் கண்கவர் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளானோர் கலந்து கொண்டு கண்டுகளித்தனர். திருவாரூர் மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினர் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றார். இதில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கருண்கரன் உடனிருந்தார். இந்நிகழ்ச்சியில் உலக சமாதானம் வலியுறுத்தும் விதமாக வெள்ளை புறாக்களை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பறக்கவிட்டனர். இதில் பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே அமராவதி புதூரில் மத்திய தொழிலக பாதுகாப்பு படையின் நான்காவது பட்டாலியன் பிரிவு செயல்பட்டு வருகிறது. இங்கு எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு பட்டாலியன் சீனியர் கமாண்டர் சங்கர் குமார் ஜா அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து வீரர்களின் சிறப்பான அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இதனையடுத்து பாதுகாப்பு படை வீரர்களின் சாகச நிகழ்ச்சியும் குழந்தைகளின் கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை நகராட்சி அலுவலகத்தில் குடியரசு தின விழா நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நகர்மன்ற தலைவர் சுந்தரலட்சுமி தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து மகாத்மா காந்தி திருவுருவப் படத்திற்கு நகர்மன்ற தலைவர் சுந்தரலட்சுமி, துணைத் தலைவர் பழனிசாமி, ஆணையாளர் ராஜமாணிக்கம் உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் நகராட்சியில் சிறப்பாக பணிபுரியும் தூய்மை பணியாளர் மாரிமுத்து என்பவருக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கொடைக்கானல் நகராட்சி சார்பாக இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா கொடியேற்றம் தொடங்கியது. முன்னதாக தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்களுக்கு பேரணியாக சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதன் பிறகு பழனி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் சிறப்புரையாற்றி கொடைக்கானல் நகராட்சிக்கு இருநூறு கோடி ரூபாய் அளவில் பல்வேறு திட்டங்களை தமிழக அரசு செய்துள்ளதாக தெரிவித்தார். எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஷ்மி சித்தார்த் ஜக்கேடே காவல்துறை மற்றும் பள்ளி மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டு தேசிய கொடியினை ஏற்றி வைத்தார். இதனைத் தொடர்ந்து ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மரக்கன்று நட்டு வைத்தார். பின்னர் நூறு வயது கடந்த சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசுகளை வழங்கினார். சென்னை புழல் அடுத்த கதிர்வேடு பகுதியில் அமைந்துள்ள அரசு உயர் மேல்நிலைப் பள்ளியில் காங்கிரஸ் கட்சி முப்பத்தி ஓராவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு அவர்கள் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு பள்ளியில் தேசிய கொடியை ஏற்றி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து முப்பத்தி ஓராவது வார்டு பகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தேசிய கொடியினை காங்கிரஸ் கட்சி மாமன்ற உறுப்பினர் ஏற்றி வைத்து பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், பேனா போன்ற பொருட்களை வழங்கி வாழ்த்துக்களை கூறினார்.
நீலகிரி மாவட்டம் உதகை அரசு கலைக்கல்லூரி மைதானத்தில் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்னர் அறுபது லட்சத்து இரண்டாயிரம் நலத்திட்ட உதவிகளை வழங்கிய மாவட்ட ஆட்சியர் காவல்துறை, தீயணைப்புத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு நூற்று ஐம்பத்து ஒன்பது பேருக்கு பதக்கங்கள், கேடயங்கள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். நெல்லை மாவட்ட நிர்வாகம் சார்பில் பாளையங்கோட்டை வ உ சி மைதானத்தில் நடந்த குடியரசு தின விழா நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து காவல்துறை அணிவகுப்பு மரியாதையை அவர் ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து மூவர்ண பலூனையும் பறக்கவிட்டார். பின்னர் காவல்துறையில் சிறப்பாக பணியாற்றிய எண்பத்தி ஐந்து காவலர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் பதக்கங்களையும் அரசு துறையில் சிறப்பாக பணியாற்றிய முன்னூற்று எண்பத்தி எட்டு பேருக்கு நற்சான்றிதழ்களையும் வழங்கினார்.